Hello friends, Mahanathi serial next எபிசோடுக்கான review பார்க்கலாம் வாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு யமுனா மேலே பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நிவின் இருந்துட்டு கால் பண்ணுறாரு. ஆனால் காவேரி இருந்துட்டு எடுக்க மாட்றாங்க. ரொம்பவே கோவத்தில் உட்காந்துட்டு இருந்தாங்க. நம்ம கங்கா இருந்துட்டு என்னடியாச்சு, ஃபோன் வந்துட்டே இருக்கு, நீ எடுக்க மாட்டேங்கிற, யார் அது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. காவேரி இருந்துட்டு நிவின் தான் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி என்ன என்ன ஏதுன்னு ஃபோனை எடுத்து கேளு, ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லவும் காவேரியும் எடுத்து பேசுகிறாங்க. நிவின் இருந்துக்கிட்டு ராகினி கிட்ட நான் பேசினேன், ஆனால் அவ எதுக்குமே பிடி கொடுக்குற மாதிரி தெரியல. எல்லாத்தையும் நான் ஏதாச்சும் அவகிட்ட இருந்து வாங்கலான்னு பார்த்தா அவ ரொம்ப உஷாராகவே இருக்கா. கண்டிப்பாக நான் விஜயை சீக்கிரமாக வெளியே கொண்டு வருவேன், காவேரி நீ கொஞ்சம் கவலைப்படாமல் இரு அப்படின்ற மாதிரி சொல்லவும் சரிங்க நிவின் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாமல் வச்சிடுறாங்க. நம்ம நிவினுக்கு இருந்துட்டு டவுட் வந்தது, என்ன காவேரி ரொம்பவே வருத்தமாக பேசுகிறா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம காவேரி வீட்டுக்கு வந்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் காவேரி இருந்துட்டு ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, கங்கா இருந்துட்டு விஷயத்தெல்லாம் நம்ம நிவின் கிட்ட சொல்லவும் நிவின் இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த யமுனாக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயங்கரமாக கோவத்தோட வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனதுமே யமுனா கிட்ட ரொம்பவே கத்தி பேசுறாரு. அதுக்கப்புறம் யமுனா இருந்துட்டு ரொம்ப படு கேவலமா நம்ம நிவின் கிட்ட நடந்துக்கிறாங்க. நீ வந்து எனக்கு ஏமாத்திட்ட, துரோகம் பண்ணிட்ட, என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ கூட இருக்கியே, உனக்கு அசிங்கமா தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. நம்ம நிவினுக்கு கோவம் வந்து யமுனாவை அடிக்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அடிக்க போன உடனேயே நம்ம யமுனா இருந்துட்டு இங்க பாருங்க, என் மேல கையை வச்சுங்க உங்களுக்கு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி பயங்கரமா கோவத்தோடு சண்டை போட்டுட்டே இருக்காங்க. காவேரி இருந்துட்டு யமுனாவை கேள்வி கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே நம்ம யமுனாவும் நிவினும் சண்டை போட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. நிவின் எதுக்காக சண்டை போடுறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம நிவின் இருந்துட்டு கேட்கவும், நம்ம காவேரி கேட்கவும் நிவின் இருந்துட்டு இங்க பாரு காவேரி, என்ன சொன்னாலும் நம்மளை பத்தி தப்பாவே பேசுறா இவ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்தி பேசுறாரு. ஓ, உங்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்துட்டாலோ, எங்க போனாலும் இல்லை, இப்ப வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து டைரக்டாவே மீட் பண்றாளோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கேவலமா பேசிட்டு இருக்காங்க. நம்ம யமுனா இருந்துட்டு காவேரியும் நிவினும் எப்ப புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.